கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய சாட்சி, அவரே அந்த மெய்யான ஒளி, நான் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யார்? இயேசு கிறிஸ்துவ. இப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒன்று சொல்கிறாரு, இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அப்போ பிரகாசிக்க செய்கிறது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. எதுலையெல்லாம் பிரகாசிப்பிக்க செய்யலாம் அப்படின்னா, நம்முடைய திறமை எதுலையெல்லாம் இருக்குதோ, எதுவெல்லாம் எதுலையெல்லாம் நம்முடைய திறமையை காட்ட முடியுமோ அதுலையெல்லாம் நாம் பிரகாசிக்கும்படியாக செய்வோம். சிலருக்கு மருத்துவத்தில் ரொம்ப விருப்பம். அவங்க பாருங்கள், உலகத்தில் நம்பர் ஒன் டாக்டராக இருப்பாங்க, பிரகாசிக்க செய்வாங்க. எல்லோரும் அவரை பாராட்டுவாங்க, எல்லோரும் அவரை அண்டி போவாங்க. சிலர் பொறியாளராக இருப்பாங்க, கட்டடக்கலைகளையும் சரி மற்ற எல்லா விதத்திலையும் சரி அவர்கள் மிகச் சிறந்த கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த துறையில் அவங்க ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்களா, மாணவர்களுக்கு ஞானத்தை போதிக்கிற வரம், அவங்கள அந்த விதத்தில் அவங்கக்கிட்ட போனால் நல்ல அறிவு கிடைக்கும், நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் அநேகர் வந்து கற்றுக்கொள்வார். அப்போ அந்த ஞானத்தை போதிக்கிற அந்த இடத்துல அவர்கள் பிரகாசிப்பார். அன்பானவர்களே, யாரிடத்துல என்ன திறமை இருக்கிறதோ, யாரிடத்துல எப்படிப்பட்ட வல்லமை இருக்கிறதோ அதில் அவர்கள் மிளிர்வது, அதாவது ஒளிபெறச் செய்வது, பிரகாசிக்க செய்வது ஆண்டவர் நிச்சயமாக அப்படி செய்வார். சிலர் ஊழியத்தில் ரொம்ப பிரகாசிப்பாங்க, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. சிலர் வியாபாரத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. சிலர் தொழிலில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க.
இப்போது இதுக்கு என்ன வழி அப்படின்னா, நம்மிடத்துல உண்மை இருக்கணும், நம்மிடத்துல கடினமான உழைப்பு இருக்கணும், பொய் இருக்கக்கூடாது. அப்போ உண்மையும் உழைப்பும் நம்மிடத்துல முழுமையாக இருக்கிறப்போ கடவுளுடைய அனுகிரகம், கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய அன்பு நமக்குள்ள முழுமையாய் நிறைந்திருக்கும் போது நாம் எந்த துறையில் நாம் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறோமோ அந்த துறையில் நான் ரொம்ப பிரகாசிப்போம். ஆண்டவர் அதான் சொல்கிறார், நீங்கள் ஒளியாக இருக்கிறீர்கள். ஒளியை விளக்க கு பற்றி விளக்கு தண்டு மேலே வைப்பேன், அப்போ அந்த அறை முழுவதும் பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ நாம் ஒரு விளக்கு, நமக்குள்ள ஞானம், நமக்குள்ள அறிவு, நமக்குள்ள பரிசுத்தம், நமக்குள்ள கடவுள் பயம் என்கிற அந்த வெளிச்சத்தை நமக்குள்ளிருந்து உருவாக்கி நம்மை பிரகாசிக்க செய்கிற தேவன். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து அதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார். பாவங்களை எல்லாம் விட்டு விலகி பாவத்தை, நம்முடைய பாவத்தையெல்லாம் அவர் சுமந்துக்கிட்டு நம்மை பரிசுத்தமாக்கி ஒரு மனித நேயத்தோடு, ஒரு மனிதம் என்கிற புனிதத்தோடு நாம் இந்த உலகத்தில் பிரகாசிக்கும்படியாக செய்கிற தேவன். எதுக்கும் கவலைப்படாது. நாம் எந்த துறையை சார்ந்து இருக்கிறோமோ அந்த துறையில் நாம் பிரகாசிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். இதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, கர்த்தரை அண்டிக் கொள்ளணும், உண்மையாக உழைக்கணும், உண்மையாக இருக்கணும், கடினமாக உழைக்கணும். கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த மனித நேயத்தோடு வாழணும், அடுத்தவர்கள் மீது அன்பு செலுத்துறவர்களாக இருக்கணும். இப்போது இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை பாதையிலே நம்ம பயணிக்கிற போது நிச்சயமாகவே நாமும் இயேசு கிறிஸ்துவை போல பிரகாசிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகத்தான ஒளி நம்முடைய இருதயத்துக்குள்ளே பிரகாசிக்கிற போது நம்முடைய முகமும் நம்முடைய சரீரமும் நம்முடைய திறமையும் இந்த உலகிற்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை காண்பிக்கிறதா இருக்கும். நிச்சயமாகவே கர்த்தர் நீங்கள் செய்கிற தொழிலிலும் சரி எல்லாவற்றிலும் உங்களையும் பிரகாசிக்க செய்வார். இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உன்னதமான ஒளி உங்களுடைய இருதயத்துக்குள்ளே பிரகாசிக்கிற போது இந்த உலகத்தில் மனிதனாய் நாம் அநேக திறமைகளோடு நம்மை கர்த்தர் பிரகாசிக்க செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எப்படி இந்த உலகில் பிரகாசமாய் இருந்தீரோ அதுபோல எங்களையும் பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறீர். நாங்களும் எங்களுடைய திறமைகளிலே எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் இந்த உலகத்தில் உம்மை போலவே பிரகாசிக்க நீங்கள் கிருபை பாராட்டு. அதற்கு ஒளியாகிய உம்மை எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உம்மை சுமக்கிற போது நிச்சயமாகவே இந்த உலகத்தில் நாங்கள் பிரகாசிக்க செய்வது உண்மை ஆண்டவரே. அப்படியாக நீர் எங்களை பிரகாசிக்க செய்கிறதற்காக உமக்கு நன்றி.
தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.